Hi friends, welcome to yazhi vlogs. ஏன் கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான பனம் கருப்பட்டிங்க. நம்ம சேனல்ல ஒரு மாவு மில் தொழில் தொடங்குறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பரம்பரை பிசினஸ் ஆன கருப்பட்டி தொழில் தான் பார்த்தீங்க பார்க்க போறீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான கருப்பட்டி எப்படி பார்த்து வாங்கணும், ஸோ என்ன மாதிரி தரமெல்லாம் இருந்தால் அது ஒரு சுத்தமான கருப்பட்டியா இருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன்.
லாஸ்ட் வீடியோல எப்படி ஒரு மாவு தொழில் ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நல்லபடியா சொல்லி கொடுக்குறீங்க சார்.
நல்லா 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 இருந்தது. நல்லா நல்லா இருந்தது. நியூஸ் எல்லாம் நல்லா கமெண்ட் போட்டிருந்தாங்க. நல்ல வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. தொழில் ஆரம்பிக்கிற முயற்சியெல்லாம் சில பேர் இருக்கிறாங்க. நல்ல வரவேற்பு இருந்ததுங்க.
சரிங்க, இப்ப அதை தொடர்ந்துங்க நீங்க பாரம்பரியமா ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த தொழிலை பத்தி எதுக்கு வர சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம். ஆ பனங்கருப்பு ஆ பனங்கருப்பட்டி இப்போ ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய பாரம்பரியமான தொ தொழில் அதுதான். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எல்லாமே வந்து பனைமரம் ஏறி பதநீர் இறக்கி, பதநீர்னு சொல்லுவாங்க. எங்கள் முதல் மாவட்டம், எங்கள் மாவட்டம் வந்து பெரியாரி மாவட்டம், ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்தில் போல தெலுங்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா தெளிஞ்சு வர்றதுனால, கல்லுல இருந்து சுண்ணாம்பு கலக்கி தெளிஞ்சு வர்றதுனால தெலுங்குன்னு சொல்லுவாங்க வச்சுங்களேன். அந்த தெலுவு இறக்கி அதை காய்ச்சி பனங்கருப்பட்டி தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அது ரொம்ப நாளாக ஒரு மனசுல இருந்தது. இந்த ஒரு வியாபாரமா பண்ணுவோமா, வியாபாரமான்னு ஒன்றாங்க, ஒரு சேவை கலந்த வியாபாரமா ஜனங்களுக்கு ஒரு சரியான முறையில இது கிடைக்கிறது இல்லைங்கிறது அந்த ஒரு ஆதங்கம். ஒரு சுத்தமான பனங்கருப்பட்டி ஜனங்களை கொண்டு போய் சேர்த்தணும், அதனால நம்ம இதை கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இதை கையில் எடுத்திருக்கிறேங்க.
சார், சுத்தமான கருப்பட்டியை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறதுங்க?
சுத்தமான கருப்பட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலர் வந்து ரொம்ப ஒயிட்டா இல்லாம கொஞ்சம் கலர் கொஞ்சம் கருப்பு கலந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. கருப்பு கலந்து இருக்கு. ஸ்மெல் வந்து நல்லா வாசனையா இருக்குங்க, வாசனையா இருக்கும். அதே மாதிரி உடச்சி லைட்டா வாயில போட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கலந்து லைட்டா உவர்ப்பு சுவையோட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப இனிப்பா இல்லாம கொஞ்சம் உவர்ப்பு சுவை கலந்து சுவையா இருக்குங்க. அதுதான் சுத்தமான கருப்பட்டி. வாசனையே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஒரு பாத்திரத்துல மூடி வச்சு அதை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை கம கமன்னு வாசனை அடிக்கும்.
ஸோ அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அதுலயே கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க, இப்ப ரோடு ஓரங்கள்லாம் பாத்தீங்கன்னா வச்சு வித்துட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஆட்டோக்களை போட்டு வித்துட்டு இருக்காங்க, தெருவுல கூட கொண்டு வந்து வித்துட்டு இருக்காங்க சுத்தமான கருப்பட்டின்னு.
ஆமா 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 ஆமா
அதுக்கும் இதுக்கும் எப்படி ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியுமா?
கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம். அது என்னன்னா, இதை உடைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பிளேடோ ஒரு கத்தியை வச்சு சீவி பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி வரும். அது பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியா கருப்பட்டியை சில்லு சில்லா உடஞ்சு போகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
உடஞ்சு உடஞ்சு போகும். உங்களுக்கு வாயில போட்டு பார்த்தா அந்த சர்க்கரை இனிப்பு மட்டும் தான் தெரியும். இனிப்பு மட்டும் தான் தெரியும், இந்த வாசனை தெரியாது. ரெண்டாவது, இதை விட விலை கம்மியாக கொடுப்பாங்க. இரநூறு ரூபாய்க்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு அந்த மாதிரி விலை கம்மியாக கொடுப்பாங்க. நம்மளும் அது விலை கம்மியாக இருக்குதுன்னு வாங்கிடுவோம். அது வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது கருப்பட்டியா என்னங்கிறத நாலு பேர்த்து கேட்டீங்கன்னா தான் தெரியும். அது உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிடுவீங்க. அது ச சரியான கருப்பட்டியாக இருக்காது.
சார், இப்போ ஆன்லைன்ல ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு வரைக்கும் உங்களால பண்ண முடியும் sir? Minimum quantity, maximum quantity.
Minimum minimum ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்கலாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக போக போக கொரியர் சார்ஜ் வந்து ஜாஸ்தி ஆகும். அதனால அஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதிகமாக அதிகம் இல்லாமல் ரொம்ப அதிகமாக கொடுக்குறது அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து அங்கேருந்து வாங்க முடியாதுங்க.
ப்ரொக்யூரிங்
ஓரளவு குவான்டிட்டி தான் அவங்களால தயார் பண்ணி தர முடியும். இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஃபுல் பிஸ்னஸ் அப்படிங்கிற அளவுக்கு நான் இறங்கலை. ஏதோ ஓரளவுக்கு நம்ம தேவை கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு போறோமே தவிர இது வந்து பெரிய லெவலில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. ஏதோ ஓரளவுக்கு விருப்பப்பட்டு வாங்குறவங்களுக்கு நம்ம தடை இல்லாமல் ஒரு நல்ல பொருளை நம்ம சப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமே தவிர ஒரு பத்து கிலோ வாங்குங்க, நீங்கள் ஹோல்சேலாக பண்ணுங்க, வியாபாரமாக பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. அதனால ஒரு கிலோ மேக்சிமம் ஒரு அஞ்சு கிலோ, அதுக்கு மேலே தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஃபோனில் கேளுங்க, நான் எப்படி முடியுமோ அந்த மாதிரி பார்க்குறேன்.
சார், இப்போ இந்த கருப்பட்டியை பயன்படுத்துறதுக்கான முறை இருக்கா சார்? எப்படி வச்சுக்கணும் சார் இதை?
ஆமாம் ஆமாம். இது வந்து இடிப்பு இல்லைங்களா, எறும்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா பத்திரமா வச்சு கொஞ்சம் காற்று போகிற மாதிரி வச்சுக்கணும், எறும்பு போகாமே பார்த்து வச்சுக்கணும். கீழே கீழே காக்கரைச்சி அந்த மார்க்கெட்டுக்கு இது போட்டு அந்த ரவுண்டில் வச்சுக்கணும். குளிர்காலத்தில் வந்து பனிக்காற்று படாம வச்சுக்கணும் வச்சுக்கல. பனிக்காற்று பட்டதுன்னா அது உருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற ப பக்கத்தில் கொஞ்சம் அட்டைப்பெட்டியில் இது போட்டு மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்கிற சில்வர் பாத்திரத்தில் அந்த மாதிரி போடாமல் ஒரு அட்டை பாக்ஸில் வச்சு மூடி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கு, கெடாம நான் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சார், உங்ககிட்ட என்னென்ன சைஸ்ல இருந்து அவைலபிளா இருக்குங்க சார்?
எங்ககிட்ட மூணு விதமான சைஸில் இருக்குதுங்க. இது வந்து நார்மல் சைஸு, இதை விட சிறுசு இருக்குது, கொட்டான்னு சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். இந்த நம்ம தேங்காய் தொட்டியில ஊற்றி தருவாங்க கொட்டான், சிறுசு சிறுசு இருக்கு. அப்புறம் இதை விட இன்னும் கொஞ்சம் இன்னும் இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அது வந்து மண்ணில் வந்து உச்சி ஊற்றி தர்றது அச்சு கருப்பட்டி, அச்சு கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, மண்ணில் ஊற்றி தர்றது. இந்த மாதிரி மூணு சைஸில் இருக்குது. அது இல்லாமல் சுக்கு கருப்பட்டி இருக்குதுங்க. சுக்கு கருப்பட்டி ஓலையில வச்சு ஊற்றி தருவாங்க. ஓ சுக்கு எல்லாம் போட்டு ஓலையில வச்சு கொஞ்சம் நீளமாக இருக்குங்க. அது வந்து ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் அது செய்வாங்க, செஞ்சு கொடுக்க முடியும். அப்புறம் பனங்கள் கண்டு பனங்கள் கண்டு ஆர்டர் கொடுத்தா வாங்கி தரலாம்னு வச்சுக்கோங்களேன்.
சார், ரேட்டை பத்தி சொல்லவே இல்லை சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கிலோ நீங்க பனம் கருப்பட்டி வந்து என்ன ரேட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
தற்போதைக்கு இப்போ சீசன் ஆரம்பிச்சிருக்கிற தற்போது இப்போ ரேட்டு வந்து நானூறுரூவாங்க கிலோ. இது வந்து ஜூன் வரையில இந்த ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இன்னும் பத்து ரூபா இருபது ரூபா முன்ன பின்ன வித்தியாசத்தில் இருக்கலாம். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் ரேட் ஏறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ணப்போ கேட்டீங்கன்னா அந்த மார்க்கெட் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ஏன்னா இப்ப சீசன்னால ரேட் இந்த ரேட்டு, சீசன் இல்லாதப்ப ரேட்டுகள் அதிகமாக வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சீசன் கொஞ்சம் ரேட். ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார். இப்போ எங்களுக்கு இந்த கருப்பட்டி வேணும் அப்படின்னா எப்படி நாங்கள் ஆர்டர் பண்றதுங்க?
சரி, நாங்கள் வந்து ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரலும் தரோங்க. ஒரு தனிப்பட்ட நபருக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு கிலோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து, இல்லை ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஒரே இதாக வேணும்னு சொல்லிட்டுனா ஒரு அஞ்சு கிலோ அப்படி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் உங்களுக்கு க கம்மியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நீங்கள் வாரங்கிறதுனால நாங்கள் அனுப்பிவிடுறோம்.
எத்தனை நாள் சார் அவங்களுக்கு கையில கிடைக்குங்க?
எங்களுக்கு ஸ்டாக் இருந்ததுன்னா உடனே உடனே நாங்கள் அனுப்பிச்சுடுவோம். கொரியர் டிலே ஆனால் ஒரு நாள் ஆகலாம். அடுத்த நாள் இன்னைக்கு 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 பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு கை கிடைக்கலாம். இல்லைன்னா அடுத்து கூட்டம் அடுத்த நாள் ரெண்டு நாளில் கிடச்சிரும்.
அதிகபட்சம் ரெண்டு நாள்ல கிடைச்சிடும்.
அது அதிகபட்சம் ரெண்டு நாளில் கிடச்சிரும்.
சார், இந்த பனங்கருப்பட்டி சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்லாம் உடம்புக்கு இருக்குது சார்?
இதுல வந்து இயற்கையாகவே உங்களுக்கு வந்து அந்த பணம் தெளிவு இறங்குறப்போ அந்த களையன்னு சொல்லுவோம்னு சொன்னா முட்டைன்னு சொல்லுவோம், களையன்னு சொல்லுவோம். அதுல வந்து சுண்ணாம்பு தடவுவாங்க. அந்த சுண்ணாம்பு தடவுறதுனால இயற்கையாகவே அந்த தெளிவு தெளிவு பனங்கருப்பட்டி மூலமா நம்ம சுண்ணாம்பு சத்து இயற்கையாகவே கால்சியம் நமக்கு கிடைக்குது. அது இல்லாமல் குழந்தைகளுக்கெல்லாம் இயற்கையாக வச்சு கொடுத்தீங்கன்னா அதனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கோ அல்லது தாய்ப்பால் கொடுக்குற பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா தாய்ப்பால் அவங்க அது கொடுக்கறதுனால குழந்தை ஆரோக்கியமாக வ ஆரோக்கியமாக வளரும். அது இல்லாமல் அதிகமான பொட்டாசியம், மக்னீசியம் மற்ற பொருள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற மருத்துவர்கள்லாம் இதை கருப்பட்டி அதிகமாக பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அதே அநேகமான நன்மைகள் இந்த கருப்பட்டியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக, சர்க்கரையில் எந்த விதமான சத்துமே நமக்கு கிடையாது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப அற்புதமான மருந்து வந்து கருப்பட்டி. நீ கருப்பட்டி டீக்கு பதிலாக, டீயில் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி போட்டு நீங்கள் குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரணம் வந்து நல்லா ஆகும். ஜீரணமாகி உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வராமல் இருந்ததுனாவே உங்களுக்கு அநேக நோய்கள் வந்து உடம்புல வராமல் இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை தான் இன்னைக்கு அநேக நோய்கள் நம்ம உடம்புல கொண்டு வர்றதுக்கு காரணமே. அது ஒரு காரணம். நல்ல மருத்துவ தீர்வு அது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீ குடிக்கிற செலவு ஒரு பதினஞ்சு ரூபா, அந்த செலவு தான் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆகும். ஒரு பதினஞ்சு ரூபா கணக்கு போட்டீங்கன்னா மூணு அஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா, நானூற்றம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா ஒரு மாசத்துக்கு உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்குனீங்கன்னா உங்க உங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு உடம்பை கொண்டு வர்றதுக்கு, உங்களுடைய குடும்பத்துல எந்த விதமான பிரச்சனைகள் உடல் உபாதைகளும் கொண்டு வராததுக்கு இந்த கருப்பட்டி ஒரு உறுதுணையா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கருப்பட்டியில நன்மைகள் இருக்குது. நீங்க வாங்கி பயன்படுத்துவீங்கன்னு நான் நம்புறேன்.